ஒரு கடாயில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், அது கூட ரெண்டு நிக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனோனையும் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் வந்துட்டு ஒன்றும் பாதியமாக தட்டி அதையும் சேர்த்து வதக்கிக்கணும். நேர கீரின நாலு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி, அது கூட கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கணும். அது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் அது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீனை வந்துட்டு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சு வெந்ததுக்கப்புறம் இறக்கிட வேண்டியதுதான். ரீசெண்டாக நான்வெஜ் செய்யவே இல்லை. அதனால லக்ஷ்ணா வந்துட்டு கண்டிப்பாக எனக்கு மீன் குழம்பு மீன் வருவல் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா. இன்றைக்கி லன்ச் வந்துட்டு சுட சுட சாதம், மீன் குழம்பு, அது கூட மீன் வருவல். சாப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்காக ஐஸ்கிரீம், பட்டர்ஸ்காட்ச் கோன்.